ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ராகி மாவும் வேர்க்கடலையும் வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் சாஃப்டான ஒரு லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நான் பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுத்திங்கன்னா நீங்கள் டைரெக்டாக பவுட்ரு பண்ணிக்கலாம். நான் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கிறதுனால ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வந்து வறுத்துட்டு நான் பவுட்ரு பண்ணியிருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் நான் வாசனைக்காக ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். ஏலக்காய் 2 சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். வேர்க்கடலையில் தோலை வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம், தோலை எடுக்காமலும் நம்ம பவுட்ரு பண்ணலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தான பவுடராக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே பேனில் நான் ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். நான் வறுக்காத ராகி மாவு தான் எடுத்திருக்கேன். அதனால் நல்லா வந்து நம்ம வறுத்துட்டு தான் செய்யணும். அப்போ தான் ராகி மாவில் எந்த ஒரு பச்சை வாசனையும் இல்லாமல் இருக்கும். இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்துட்டு தான் செய்யணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வாசனை எல்லாம் நல்லா வர ஆரம்பித்தது. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா இதாக கலந்துடணும். நெய்லேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து நம்ம வறுத்துட்டோம்னா நல்லா வெந்துடும் இதுலேயே. இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தா போதும். இந்த மாதிரி நல்லா கலர் வந்து நல்லா டார்க் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி இருக்கணும் ராகி மாவு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ ராகி மாவு நல்லா நெய்யிலேயே வெந்திருக்கும். இப்போ பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம பவுட்ரு பண்ண வேர்க்கடலையும் ஏலக்காயையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் இனிப்புக்காக இதில் அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது நல்லா சூடாக இருக்கும்போதே சேர்த்து நல்லா கலந்துட்டோம்னா நல்லா கலந்து வரும். நீங்கள் வெல்லம் எடுத்தீங்கன்னா அதை நல்லா கெட்டியான பாகாக காய்ச்சிட்டு அதில் ஊற்றிக்கோங்க. நல்ல கெட்டியான பாகாக தான் காய்ச்சிட்டு இதில் ஊற்றணும். ரொம்ப தண்ணியோடு சேர்த்துடக்கூடாது. இப்போ இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். அவ்வளோதான். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக லட்டு மாதிரி உருட்டிடலாம். உங்களுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு வரலைன்னா நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா உருட்டிக்கோங்க. இதில் தண்ணியோ பாலோ எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்தோம்னா நமக்கு வந்து லட்டு வந்து ரொம்ப நாள் இருக்காது. இது வந்து ஒரு 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சாஃப்டான ஒரு ராகி வேர்க்கடலை லட்டு வந்து ரெடி ஆகிட்டு குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது ரொம்பவே ஹெல்த்தியான கால்சியம் ரிச்சான ஒரு லட்டு வந்து ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த ராகி லட்டு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
நமக்கு ராகி மாவில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் வேர்க்கடலையில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனாலையும் குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தி. அதனால் எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.